இறைவன் மிகப்பெரியவன், மனிதன் மிக சாதாரணமானவன்கிற விஷயத்தை நம்ம எல்லாரும் வழங்குறதுக்குரிய நசீபா வல்ல ரஹ்மான் நம்ம உள்ளத்துல தந்து அருள்வானாக. ஆமீன். ஒவ்வொரு ஊர்லயும் கடந்த நாலு வருஷமாக தொடர்ந்து இஸ்லாமிய சகோதரிகளை நான் தொடர்ந்து சந்திக்கணும்னு நியத்து வச்சு ஓடிக்கொண்டிருக்கிறேன். குறைஞ்சது ஒரு அஞ்சு லட்சம் பேரை உலகம் முழுக்கும் பயணப்பட்டு சந்திச்சு கொண்டிருக்கிறோம். அதுக்கு நடுவில் உங்களையும் சந்திக்கிற பாக்கியத்தை இறைவன் எனக்கு தந்திருக்கிறான். நாலு வருஷத்துக்கு முன்னாடி நாம் வெறும் sabarimala தான். இஸ்லாம் என்ற வார்த்தை ஐ இங்கிலீஷ்ல அப்படித்தான் தொடங்குறதுன்னு நமக்கு அப்போ ஸ்பெல்லிங் தெரியாது. குரான் அப்படிங்கிறதோட ஸ்பெல்லிங் கியூல தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறது நமக்கு அப்போ தெரியாது. முகமது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற ஒரு புரட்சியாளர், எல்லா முற்போக்குக்கும் முற்போக்காளர் அவர்தான் அப்படிங்கிறது நமக்கு அப்போ தெரியாது. ரசூலுல்லாஹியுடைய பேருக்கு முழுமையான ஸ்பெல்லிங் கூட அப்ப நமக்கு தெரியாது நாலு வருஷத்துக்கு முன்னாடி. சுப்ஹானல்லாஹ், இறைவன் எப்படி தேர்ந்தெடுத்தான், எப்படி தேர்ந்தெடுத்தான், இஸ்லாத்துக்குள்ள எப்படி கொண்டு வந்தான், இருட்டிலிருந்து எப்படி நம்மளை வெளிச்சத்துக்கு இறைவன் தேர்ந்தெடுத்தான் அப்படிங்கிற அந்த காலகட்டத்தை நான் யோசிச்சு பார்க்கிறேன். ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. எப்படி மனிதனுக்கு சாத்தியமே இல்லாத விஷயங்கள். கிட்டத்தட்ட இந்த நாலு வருஷத்துல இத்தனை ஆயிரம் மேடைகளும் இத்தனை லட்சம் மக்களை சந்திக்கிறதுக்குரிய பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கான் அப்படின்னா, என்ன சின்ன பிள்ளையிலிருந்து மேடைகள்ல பேசுறதுக்கு இறைவனே தயார்படுத்தினான். நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி குறைஞ்சது ஒரு மூவாயிரம் மேடைகள்ல நான் பேசியிருந்திருக்கணும், குறைந்தபட்ச அனுமானம். ஓடிக்கொண்டிருந்தோம். அத்தனை ஆயிரம் மேடைகள்லையும் நாங்க படிச்ச ஒரு ரெண்டாயிரம் புத்தகங்கள் வச்சிருந்தோம். அந்த ரெண்டாயிரம் புத்தகங்களின் வாசிப்பும் இறைவனை தயார்படுத்தினான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்காக. சுப்ஹானல்லாஹ், அந்த ரெண்டாயிரம் புத்தகங்களும் தராத வெளிச்சத்தை ஒரே ஒரு புத்தகம் தந்தது. என்னை கவர்ந்த பெருமானார் அப்படிங்கிற ஒரு இருபது பக்க புத்தகத்தை சிஏஏ போராட்ட களங்கள்ல ஒவ்வொரு ஊராக பேசிக் கொண்டிருக்கும் போது எனக்கு தர்றாங்க. அந்த ஒரு சின்ன புத்தகம், இருபது பக்கங்கள் இருக்கக்கூடிய ஒரு புத்தகம், நபிகளாரை பற்றிய வெளிச்சத்தின் புத்தகம். அந்த சின்ன புக்ல இருந்த விஷயங்கள் எனக்கு இஸ்லாத்தினுடைய வாசனை திறந்து வைத்தது. ஒருவேளை அன்றைக்கு அந்த புத்தகத்தை நாங்க படிக்கல அப்படின்னா என்னோட வாழ்க்கை என்ன இருக்கும்னு நான் நினைச்சு பார்த்திருக்கேன். பல சமயம் நினைச்சு பார்த்திருக்கேன். எத்தனையோ கேள்விகளை கேட்டு பார்த்திருக்கேன். அந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரே ஒரு பதில் தான். ஒண்ணு, sabarimala செத்து போயிருப்பா, அப்படி இல்லை அப்படின்னா எங்காவது பைத்தியமா திரிச்சிருந்திருப்பா. அவ்வளவு மோசமான இருட்டுல, நம்பிக்கை துரோகங்களுக்கு மத்தியில, சூழ்ச்சிகளுக்கு மத்தியில பெண் விடுதலை அப்படிங்கிற கொள்கையை கையில வச்சுக்கிட்டு எப்படியாவது இந்த சமூகத்தை பாலியல் வன்கொடுமையிலிருந்து பாதுகாக்க முடியாதா? ஒவ்வொரு இடத்துலையும் நாங்க பார்க்கக்கூடிய தற்கொலைகளும் பாலியல் வன்கொடுமை சார்ந்த மரணங்களும் மூணு வயசு பிள்ளை எட்டு பேர் சேர்ந்து சீரழித்தார்கள். ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்க போறோம். இந்த மாதிரி செய்தி கேள்விப்பட்ட உடனே நான் பஸ் ஏறுவேன். அப்போ கிட்டத்தட்ட எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் டிராவல் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் வந்திருக்கு. இரவோடு இரவாக பயணித்து ஓடி இருக்கோம். அந்த வீட்டுக்கு போய் அந்த தாயை சந்திச்சு என்ன நடந்துச்சுன்னு கேட்டு அந்த கேஸ் ஹிஸ்டரியை எடுத்து கிட்டத்தட்ட ஐம்பது மரணங்களுக்கு இது போல நாங்க ஓடி இருக்கோம். அப்படி ஓடின போது எங்களுக்கு கிடைச்ச விஷயம், பெண்களும் பெண் பிள்ளைகளும் பாதுகாப்பாக வாழ்வதற்குரிய சூழ்நிலை இங்க இல்ல. அப்ப பாதுகாப்பான சூழ்நிலை உருவாக்குறதுக்கு என்ன செய்யறதுன்னு அந்த கேஸ் ஹிஸ்டரியில இருந்து டாய்லெட் இல்லாம ஏற்காடுகளுக்கு போன இடங்கள்ல அதிக மரணமா? அப்ப எல்லா வீட்டுக்கும் டாய்லெட்டை கட்டுங்க. கிராமங்கள்ல நடக்கக்கூடிய அதிகபட்சம் கிராமங்கள்ல நடக்கிறது இது போல வன்கொடுமை மரணங்கள் குழந்தைகளுக்கு. இப்ப டாய்லெட்டை கட்டுங்க அப்படிங்கிற விஷயத்தை கையில் எடுத்தோம், பிரச்சாரம் பண்ணோம். ஆனா நம்மளால அந்த வேலையை செய்ய முடியல. ஆனா இஸ்லாத்துக்கு பிறகு இன்றைக்கு ஒரு முப்பது டாய்லெட் கட்டி கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை இறைவன் தந்திருக்கிறான். கண்டுபிடிச்சு போய் அந்த மோசமான சூழ்நிலையில மூணு பெண் பிள்ளைகள் இருக்கக்கூடிய இடத்துல பணிகளையும் செய்து கொண்டு பிறகு பேசக்கூடிய அப்படிங்கிற இடத்துக்கு இறைவன் நம்மை நகர்த்தினான். அதுக்கெல்லாம் அப்போ தயார்படுத்தினான். நான் நினைச்சு பார்த்திருக்கேன், நம்ம ரெண்டாயிரம் புக்ஸ் படிச்சோமே, அதுல ஒரு புத்தகம் கூட ஏன் ரசூல்லாவை பற்றி இல்லை? ஊர் ஊரா என்னென்ன புத்தக கடைகள் இருக்குன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் எந்த ஒரு புத்தக கடையிலுமே ரசூல்லாவை பற்றி ஒரு புக் எங்க கண்ணுல படல? ரஷ்யால என்ன புரட்சி நடந்தது, ஒவ்வொரு நாட்டிலும் பெரும் புரட்சி எப்படி நடந்தது, புரட்சியாளர்களுடைய சீர்திருத்த கருத்துக்கள் எல்லாவற்றையும் பெருந்தலைவரோட புரட்சியாளர்கள் எல்லா வரலாறும் நம்ம படிச்சிருக்கோம் உலகத்துல. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்கிற ஒரு மாபெரும் புரட்சியாளருடைய வரலாறு நம்ம கைக்கு கிடைக்கவே இல்லை. ஏன் எந்த புத்தக கடையிலுமே கிடைக்கல? எல்லா நாட்டு தலைவர்களோட வரலாறு புரட்சியாளர்களோட வரலாறு கிடைக்கும் போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஒரு சிறு புத்தகம் எனக்கெல்லாம் கிடைச்சிருந்தா நிச்சயமாக ஒரு பெரிய பாக்கியம் எங்களுக்கு கிடைச்சிருந்திருக்கும். ஒரு இருபது வருஷமா அழாம துன்பத்துல இல்லாம வேலை செஞ்சுட்டு இருந்திருப்போம். ஆனால் எங்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கிறதுக்கு, இந்த ஃபர்தாங்கிற கொடுப்பினை கிடைக்கிறதுக்கு, இந்த ஹிஜாப்ங்கிற வரம் கிடைக்கிறதுக்கு முப்பத்தி ஆறு வயசு ஆயிடுச்சு. நாங்க எல்லா இடங்களுக்கும் போகும்போதும் எல்லா சகோதரிகள்ட்டையும் கேட்பேன், நீங்க எல்லாம் எங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்காம என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்பேன். ஒரு பரிதவிப்புல கேட்கறது. ஏதாவது ஒருத்தர் ஒரு நோட்டீஸ் மூலமா இப்படி ஒருத்தர் வாழ்ந்தாருன்னு கொண்டு வந்து எங்களுக்கு சேர்த்திருக்க கூடாதா? ஒரு சின்ன புக்கு மூலமா கொண்டு வந்து சேர்த்திருக்க கூடாதா? ஏதாவது ஒரு நாலு செய்தி ஒரு ஹிண்ட் கொடுத்திருந்தா கூட நாங்க தேடி படிச்சிருப்போமே. ஏன் எங்களுக்கு யாருமே கொண்டு வந்து சேர்க்கல? ஏன் எங்களுக்கு முஸ்லிம்களை பார்த்தா பயமா இருந்துச்சு? பர்தாக்களை போட்டுக்கிட்டு இந்த வெயில் காலத்துல எப்படிதான் வாழ்றாங்களோ, தலையில வேற துணி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களேன்னு இப்ப அவங்கள பார்த்தா ஒரு அறிவாற்றல் இல்லாத, ஒரு பேராற்றல் இல்லாத ஒரு அடிமை கூட்டமாக இப்படி இருக்கிறாங்களே அப்படிங்கிற சிந்தனை தானே எங்களுக்கு தரப்பட்டுச்சு. ஏன்னா சினிமா அப்படிதான் சொல்லிக் கொடுக்குது, நாங்க படிக்கிற சில கட்டுரைகள் அப்படிதான் சொல்லிக் கொடுக்குது. பொது சமூகத்துக்கு இஸ்லாமிய பெண்கள்னா அறிவற்றவர்கள், அவங்களுக்கு ஒண்ணும் தெரியாது, அவங்க வீட்டுக்குள்ளே இருப்பாங்க, வெளியே வரமாட்டாங்க, அவங்களுக்கு பெரிய சொல்லிக்கிற மாதிரியான அறிவாற்றல் இல்லை அப்படின்னு தான் எங்களுக்கு வெளியே தெரியும். இன்னும் சொல்ல போனா கொஞ்சம் பயமா இருக்கும். இஸ்லாமோபோபியா அப்படிங்கிற பயத்தை இஸ்லாம் அல்லாத மக்களுக்கு பரப்புறதுல இந்த உலகம், இந்த நாடு மட்டும் இல்ல, இந்த உலகம் ரொம்ப கவனமா இருக்கு. ஏன் எங்களுக்கு அப்படி கொண்டு வந்து சேர்க்கல, நீங்க எல்லாம் என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, யாராவது ஒரு சகோதரி எங்களை கொண்டு வந்து சேர்த்திருக்கலாமே அப்படின்னு நான் கேட்கறது உண்டு. இறைவன் நாடுங்கிறது முப்பத்தி ஆறு வயதுல தான், அதனால அப்பதான் எங்களுக்கு இதாய் நேர்வழி கிடைச்சது. நான் எதுக்காக இந்த கேள்வியை கேட்கிறேன்னா, இஸ்லாம் என்கிற வெளிச்சத்தை, நம் உயிரினும் மேலான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட வாழ்க்கை வரலாற்றை ஒரு தடவையாவது படியுங்களே அப்படின்னு எல்லாருக்கும் நம்ம சொல்ல வேண்டிய தேவை இருக்கிறது. எத்தனையோ சபரிமாலாக்கள் மீட்டெடுக்கப்பட வேண்டியவர்கள், இந்த சமூகத்துக்காக பணி செய்யப்பட வேண்டியவர்கள் இருக்கிறார்கள். நம்ம சையை செய்யும் போது கேட்ட துவா தான், ஒரு பெண் எப்படி கண்ணியப்படுத்தப்பட்டு கியாமத்து நாள் வரைக்கும் அன்னை ஹாஜிரா அவங்களுடைய சிறப்பு இந்த உலகத்துல உம்ரா செய்யறதுக்கு காபத்துல்லாவை ஏழு தடவை சுத்தி வரணும்னா அன்னைக்கு ஹாஜிரா தன் பிள்ளைக்காக தண்ணியை தேடி இங்கிட்டு அங்கிட்டுமா ரெண்டு குன்றுக்கு நடுவுல ஓடுனாங்களே, அந்த ஓட்டத்தை நம்மளும் ஓடி பாக்குறதுக்கு இறைவன் ஏழு தடவை. இந்த பக்கம் இறைவனுக்கு செய்யக்கூடிய அமல், இந்த பக்கம் ஒரு பெண்ணோட தியாகத்துக்கான அமல். உலகம் முழுக்க தேடி பார்த்தாலும் இப்படி ஒரு வழிமுறையை தன்னுடைய மார்க்கத்தினுடைய கடமையாக எந்த மார்க்கமும் உலகத்துல சொல்லித் தரல. இறைவனுக்கு ஒரு அமல், ஒரு பெண்ணுக்கு அதே அமல் அப்படின்னு. சுபஹானல்லாஹ். இந்த கண்ணியம் ஒரு பெண்ணுக்கு கொடுக்கப்படணுங்கிற விஷயத்தை இஸ்லாம் தான் சொல்லுது அப்படின்னா இது எல்லா பெண்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது எங்களோட கனவாக இருக்கு. துவா செய்யுங்க, நம்ம எல்லாரும் சேர்ந்து மரணிக்கிறதுக்குள்ள யாராவது ஒருத்தருக்காவது இதை கொண்டு போய் சேர்க்கணும். இப்ப கொண்டு போய் சேர்க்கணும்னா நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம எப்படி இருக்கணும்? நம்ம அதுல தேர்ந்தவர்களா இருக்கணும், அது ரொம்ப பெர்ஃபெக்டா ஃபாலோ பண்றவங்களா இருக்கணும். அந்த விஷயங்களை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம பிராக்டிஸ் பண்ணணும். இஸ்லாம் அப்படின்னா ஏதோ வெறும் கடமைக்கு அப்படின்ற அஞ்சு வேளை தொழுகிறோம், அதை தாண்டி பேர் வச்சிருக்கோம், பர்தா போட்டிருக்கோம், இஸ்லாமிய பேர் இருக்குது, ரெண்டு பெருநாள் இருக்கு, பெருநாள் தொழுகை இருக்கு, புது ட்ரெஸ் இருக்கு, இதை தாண்டி என்ன இருக்கு? நம்ம எடுத்து சொல்லும் போது அதன்படி வாழ்ந்து அதை எடுத்து சொல்லக்கூடிய பிராக்டிஸ்ல சிறப்பானவங்களா இருக்கணும். நாங்க நாற்பத்தி அஞ்சு நாள் தொடர்ந்து பயணிச்சுட்டு இருந்தோம். போன மாசம் வீட்டுல இருந்து வெளியே கிளம்பி நாற்பத்தஞ்சு நாள் தொடர்ந்து ஒரு போர்னு அறிவிச்சோம். என்ன போர் அப்படின்னா மேக்கப் பிரேக்கப் அப்படிங்கிற ஒரு போர்னு அறிவிச்சோம். என்னன்னா அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு அல்லாஹ் குர்ஆன்ல அத்தியாயம் இருபத்தி நாலு வசனம் முப்பத்தி ஒண்ணு சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு நடக்கக்கூடிய பெரும்பாலான திருமணங்கள் நிக்காஹ் அப்படிங்கிற விஷயங்கள்ல மேக்கப் ஆர்டிஸ்ட கூப்பிட்டு அடையாளமே தெரியாம பிள்ளைகளை மாத்தி அந்த அலங்காரத்தோட கூடிய படங்களை இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகள் அவங்களோட பேஜ்கள்ல போட்டு ப்ரமோட் பண்ணி எங்களை புக் பண்ணுங்க அப்படிங்கிற மாடல்ஸாக இந்த பிள்ளைகளோட படத்தையும் வீடியோக்களையும் போடுறாங்க. லட்சக்கணக்கான இஸ்லாமிய பெண் பிள்ளைகளுடைய அலங்காரத்தோட கூடிய திருமண படங்கள் இந்த மேக்கப் ஆர்டிஸ்டுகளோட வீடியோஸ்லயும் பிளாக்ஸ்லயும் இன்ஸ்டாகிராம்களையும் கிடக்குது. அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கான்? அலங்காரத்தை வெளிக்காட்டாதீர்கள்னு சொல்லியிருக்கான். இவங்க அலங்காரத்தை வெளிக்காட்டுறதுக்காகவே ஒரு இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப், யூடியூப், ஃபேஸ்புக்னு யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா நாளைக்கு மரணித்த பிறகு கபர் என்ற வாழ்க்கை ஒன்று உண்டுங்கிற அச்சம் இல்லையே. தனித்தனியாக அல்லாஹ் வந்து விசாரிப்பேன்னு சொன்னானே, அந்த பயம் இல்லை. குர்ஆனை எப்படி மீறுறீங்க அப்படின்னு நம்ம பெண் பிள்ளைகளை கேட்கும் போது நம்ம என்ன பதில் வச்சிருக்கோம் அப்படிங்கிறத யோசிக்கும் போது ஒரு பெரிய வேலை, ஒரு சூழ்ச்சி. அலங்காரத்தை வெளியில் காட்டாதீர்கள்னு சொன்னதுதான் இஸ்லாமிய பெண்களுக்கான அஸ்திவாரம், பேசிக் கோர். அதனாலதான் நம்ம அலங்காரத்தை வெளியில் காட்ட மாட்டோம்னு இந்த பர்தா போட்டிருக்கோம், ஒரு லூசான ட்ரெஸ். அதனாலதான் நம்ம தலையோடு சேர்த்து துணி போட்டிருக்கோம். என்ன காரணம்? எல்லாரும் மொட்டை அடிச்சு பார்த்தோம் வைங்களேன், நம்மளாம் நல்லா இருப்போம்னு நினைக்கிறீங்களா? ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் மொட்டை அடிச்சு பார்த்தோம் அப்படின்னா நம்ம யாருமே நல்லா இருக்க மாட்டோம். இந்த முடி மிக ஈர்ப்பானது, முடி கூட அதிக ஈர்ப்பு முகத்தோடு சேர்த்து பார்க்கும்போது. அப்ப முடி கூட ஈர்ப்பு, அதை நான் சேர்த்து மறைச்சுக்கிறேன். அந்நிய ஆண்கள் யாருக்கும் அதை நான் வந்து காட்ட மாட்டேன். அதனால நம்ம ஹிஜாப் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள புகுந்துருக்கிறோம். அது ஒரு பாதுகாப்பு கவசம். வெளியில போடக்கூடிய இந்த ட்ரெஸ்ல இவ்வளவு பாதுகாப்பு அலங்காரத்தை வெளியில காட்ட மாட்டோம் அப்படின்னா நம்மளுடைய திருமண அலங்காரங்களை எல்லாம் வெளியே காட்டக்கூடிய அந்த மேக்கப் அப்படிங்கிற விஷயங்கள் எப்படிப்பட்டது?
அதுவும் நீங்க கவனிச்சீங்கன்னா கண் கண்ணை திறந்து உள்ள ஒரு லென்ஸ் வைக்கிறாங்க கண்ணுக்குள்ள. ஏன் லென்ஸ் வைக்கிறாங்க மேக்கப்புக்கு முன்னாடி அப்படின்னு கேட்டோம்னா, அவங்க போடக்கூடிய மேக்கப் கிரீம், இந்த மேக்கப் பவுடர், அந்த மேக்கப் பிரஷ்களை வச்சு அவங்க தேய்க்கக்கூடிய விஷயங்கள் அத்தனை கிரீம்களும் கெமிக்கல்ஸ். அந்த கெமிக்கல்ஸ் ஒருவேளை கண்ணுல பட்டா, அவங்க அடிக்கக்கூடிய ஸ்ப்ரே கண்ணுல பட்டா கண்ணில் இருக்கக்கூடிய கார்னியா என்ற பகுதி பாதிக்கப்படும், கண்ணு தெரியாம போயிடும். அதனால கண்ணை பாதுகாக்கிறதுக்கு ஒரு லென்ஸை வச்சுட்டு தான் அந்த மேக்கப் போட ஆரம்பிக்கிறாங்க. இறைவன் கண்ணை படைத்தான், கண்ணுக்கு வெளிச்சத்தை கொடுத்தான். அதை கெடுக்கிறதுக்கு நீங்க இவ்வளவு கிரீம்களையும் அலங்காரத்துக்கான ஸ்ப்ரேக்களையும் பவுடர்களையும் வச்சு அந்த கண்ணு செத்துறக்கூடாதுன்றதுக்காக ஒரு லென்ஸ் வைக்கிறீங்கன்னா அப்படி ஒரு மேக்கப் நமக்கு தேவையா? இந்த கண்ணுல டூப்ளிகேட் இமைகள் வைக்கிறாங்க. நமக்கு இறைவன் இந்த இமைகளை ரொம்ப அழகா பாதுகாப்புக்காக தந்திருக்கிறான். அந்த இமை பத்தல, அதனுடைய நீளம் பத்தலன்னு சொல்லி டூப்ளிகேட் இமைகளை வைக்கிறாங்க. அதை ஃபுல்லா வளைஞ்சிருக்கும், அதுல என்னென்னமோ போட்டு தடவுறாங்க. அதுக்கு பெயர்கள் கூட நமக்கு டக்குன்னு வரமாட்டேங்குது. மஸ்காரா, ஐலைனர், என்னென்னமோ போட்டு தடவி அவ்வளவு அலங்கரிக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லாத ஒரு இமை அது இருக்கிற மாதிரி டூப்ளிகேட் இமைகள் ஓட்டுறாங்க. லிப் லைனரும் லிப் கிளாஸும் லிப்ஸ்டிக்குகளும் ஒரு உதட்டோட அமைப்பை மாத்திருது. அது போக நகத்துக்கு ஒரு டூப்ளிகேட் நகங்களை ஒட்டி அதுல படம் வரைஞ்சு பெயிண்ட் அடிச்சு நெயில் ஆர்ட் அப்படின்னு ஒண்ணு பண்றாங்க. ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ஆகுதான் ஒரு கைக்கு மட்டும் முடிக்கிறதுக்கு. இதெல்லாம் என்னது? மருதாணியை மருத்துவமாக இஸ்லாம் தந்தது சுன்னத்துன்னு பேசிக்கிறாங்க. மருதாணி நீங்க நல்லா உருட்டி அரைச்சு அதை வந்து வச்சீங்கன்னா உள்ளங்கையில அரை மணி நேரம் அந்த சாறு உங்க உள்ளங்கையில நடுவுல ஊறுச்சுன்னா உள்ளங்கையில இருக்கக்கூடிய எனர்ஜி பாயிண்ட் ஒழுங்கா வேலை செய்யும். அது உள்ள அந்த சாறை உறிஞ்சு உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட கழிவுகள், சூடு சம்பந்தப்பட்ட பிரச்சனை எல்லாத்தையும் அது சரிப்படுத்தும். ஒவ்வொரு விரல் நுனியிலையும் ஒரு எனர்ஜி பாயிண்ட் இருக்கு. நீங்க அந்த மருதாணி அரைச்சு நல்ல நகங்களுக்கு தொப்பி போடும்போது அந்த மேஜிக் நடக்கும், அந்த மருத்துவம் நடக்கும். ஆனா அதை பூராத்தையும் அழிச்சிட்டு போடு, கை பூரா கோன் போடு, கை முழுக்க செடியை வரைஞ்சு கொடியை வரைஞ்சு பூவை வரைஞ்சு உங்களுக்கு வரையறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? பேப்பர் கிடைக்கல, போர்டு கிடைக்கல, செவுரு கிடைக்கல, சிலேட்டு கிடைக்கல. உங்களுக்கு வரையறதுக்கு செடியும் கொடியும் பூவையும் வரையறதுக்கு உங்களுக்கு கை, பெண் பிள்ளைகளோட கை தான் கிடைச்சது. இதை கண்டுபிடிச்சது யாருன்னு தான் கேட்டுட்டு இருக்கேன் நான். படம் வரைவதற்கு பெண்களுடைய கைகள் தான் முதல்ல போட்டாங்க. இப்ப கால்களையும் முழுசா போட ஆரம்பிச்சிட்டாங்க. பெண்களுடைய கை கால்களை படம் வரைவதற்கான கருவியாக கண்டுபிடித்தது யார்? மருதாணிங்கிற மருத்துவத்தை, நோயிலிருந்து வெளிவருவதற்கான மருத்துவத்தை கெடுத்து அந்த அலங்காரத்தை வெளிக்காட்டக்கூடிய விஷயமாக்கி யாரோ ஒருத்தர் பத்தாயிரம் இருபதாயிரம் போன் போட்டு விட்டு சம்பாதிக்கிறது நம்ம குரானை மீறதுக்குரிய ஒரு விஷயத்துக்கு கருவியாயிட்டோமே. நீ பெரும்பாலான இடங்கள்ல பிள்ளைகள் கோன் மெகந்தி கையில பூரா போட்டுக்கொண்டு, அதுவும் அந்த பச்சை நிறத்துல இருக்கும்போது ஒண்ணும் தெரியறது இல்லை, அழகா தான் தெரியுது. கண்ணுக்கு பிறகு பாருங்க சொறி பிடிச்ச மாதிரி தான் இருக்கு.